கடகராசினியர்களுக்கு வணக்கம். கடன் தொல்லை தீர நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இப்போதுள்ள காலகட்டத்தில் வீட்டு கடன், கல்வி கடன், தொழில் கடன் மற்றும் கிரெடிட் கார்டு கடன் என பல கடன்களால் அவதியுறும் கடகராசினியர்களான உங்களுக்கு ஒரு சிறு எளிய பரிகாரத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில மிக முக்கிய கடவுளான விநாயக பெருமானை தினம்தோறும் அருகம்புல் மாலை சாற்றி இருபத்தி ஒரு முறை ஓம் கண கணபதியே நமக என்ற மந்திரத்தை நாற்பது நாட்கள் சொல்லி வருவதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபடுவதன் காரணமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டு. இதனால் பண ஓட்டத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும், கடனை அடைப்பதற்கான வழி பிறக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.